அனைவருக்கும் வணக்கம். Tamilarasan Muthusamy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக இந்த கருத்து கணிப்பு நிகழ்ச்சிகளை கருத்தும் கணிப்பும் அப்படிங்கிற அடிப்படையில் வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, நம்ம இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு கிரவுண்டில் இந்த பர்ஃபெக்டாக சில மெத்தட்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிலாம் எடுக்கிறது கிடையாது. களத்தில் போய் நம்ம மக்கள்கிட்ட பேசுறது, இல்லை களத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக நம்ம சில வெளிப்பாடுகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா மண்டலம் யாருக்கு சாதகமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில், அதுவும் இந்த தேர்தலில் எப்படியான ஒரு சூழல் நிலவுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா வந்து கடந்த காலங்களில் யாருக்கு பக்கபலமாக இருந்திருக்கு அப்படின்னாக்கா, டெல்டாவில் திமுகவுக்கு எப்பவுமே கை ஓங்கி இருக்குங்க. காரணம், முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டெல்டா பகுதியிலிருந்து தான் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வந்துட்டு வந்திருக்காரு. நீங்கள் உங்க எல்லாருக்கும் தெரியும், திருவாரூர் தான் அவருடைய சொந்த ஊர். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த திருக்குவளையிலிருந்து வந்ததால இயல்பாகவே அந்த சுற்று வட்டாரம், அந்த பகுதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு சாதகமாக கடந்த காலங்கள், அதுக்காக எல்லா தேர்தலையும் கிடையாது. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஏன்னா தொடர்ச்சியாக மூன்று முறை எம்ஜிஆர் ஜெயிச்சாரு, அதன் பிறகு ஜெயலலிதா பல தேர்தல்களை ஜெயிச்சாங்களே, அது வந்து அந்த தேர்தல் கால சூழலுக்கு ஏற்ப வந்துட்டு ஒட்டுமொத்தமாக அந்த அலை வீசுறப்ப அது திமுக காணாம போயிடும். அதே போல தான் அதிமுகவுக்கு எதிரான அலை வீசுறப்ப அதிமுக தன்னுடைய ஸ்ட்ராங் ஜோன்ஸ் கூட காணாம போயிருக்கு. உதாரணத்துக்கு தொண்ணூத்தாறு சொல்லலாம். பெரும்பாலான நேரங்கள்ல அதிமுக வெற்றி பெற்று இருக்கிறதால நம்ம அதை அதிமுகவுக்கு நிறைய இடங்கள் பலமா இருக்கிற மாதிரி நமக்கு தெரியலாம். திமுக வந்துட்டு நிறைய நேரங்களில் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய சூழல்ல நமக்கு வந்துட்டு ஆனாலும் கூட ஒரு கோர் ஓட் பேங்க் வந்துட்டு டெல்டாவில் திமுக இருக்கிறத நம்ம மறுக்கிறது கிடையாது. ஆக டெல்டாவில் எப்படி சூழல் மாறி இருக்குனாக்கா, கடந்த தேர்தல் மாதிரி டெல்டாவில் கிடையாது. கடந்த முறை வந்துட்டு கொங்கு மண்டலம் தான் பெரிய அளவுக்கு வந்துட்டு திமுக அதிமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தது, அதிமுகவுக்கு வந்து பக்கபலமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த முறை டெல்டாவிலையும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. அதிமுகவுக்கு சற்றேறக்குரிய சாதகமான சூழல் ஏற்பட்டிருப்பதா நமக்கு புரியுது. டிஎம்கேக்கு டஃபரான ஒரு இடமா தான் இருக்கும் டெல்டாவை பொறுத்த வரைக்கும். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னாக்கா, குறிப்பாக நீங்கள் இதை நோட் பண்ணிக்கணும். டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்துட்டு கடுமையாக நிறைய அதிருப்தியான சூழல் இருப்பதாகத்தான் நம்ம வெளிப்படுது. சத்தியம் தொலைக்காட்சி சமீபத்தில் வெளியிட்டு இருந்த கருத்து கணிப்பில் கூட விவசாயிகள் யாருக்கு சாதகமாக இருக்காங்க அப்படின்னும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிறைய பேர் வாக்களிச்சிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு தான் விவசாயிகள் ஆதரவு நிறைய இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுற அந்த டெல்டா பகுதி இருக்கு இல்லையா, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இந்த ஒட்டுமொத்த பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விவசாயிகள் இருக்காங்க. விவசாயிகளுடைய வாக்குகள்ங்கிறது வந்து பெரும்பங்குக்கு இருக்கு. ஆக விவசாயிகள் வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் அதிமுகவின் பக்கம் தான் நிற்கிறாங்க. நீங்க கேட்கலாம், நிறைய பிரச்சனைகள் அதிமுக காலகட்டத்தில், ஆமா பிரச்சனைகள்ங்கிறது வந்துட்டு நிறைய காலகட்டங்கள் இருக்கும். ஆனா குறைந்தபட்ச நம்பிக்கை யார் படுறாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. நீங்க எடப்பாடி பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் அந்த பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகும் கூட கடைசி நேரத்தில் பன்னெண்டாயிரம் கோடி தள்ளுபடி பண்ணார். அந்த அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் ரெண்டு முறை நினைக்கிறேன் பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே தள்ளுபடி பண்ணாரு. விவசாய கடனில், கூட்டுறவு கடனில் தள்ளுபடி பண்ணார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் குடிமராமத்து பணியாக இருந்தா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களா அறிவிச்சதா இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். கூட்டு அதாவது கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கூட்டு குடிநீர் திட்டங்களை வந்துட்டு கொடுத்ததா இருக்கட்டும். அதே போல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்திக்கடவு அவிநாசி திட்டமாக இருக்கட்டும், இப்படி விவசாயிகளுடைய ஒரு ஆதர்சமான ஒரு தலைவராக தன்னை வந்து மெருகேற்றி காமிச்சிருக்காரு. அதுக்கு அடிப்படை காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா அவருமே விவசாய பின்புலத்திலிருந்து வந்தவர் அப்படிங்கிறதால தனிப்பட்ட முறையில் விவசாயத்துக்கு இது கவனம் செலுத்திருக்காரு அப்படின்னு நம்ம உள்வாங்கிக்கலாம். அந்த வகையில் விவசாயிகள் மத்தியில் அவருக்கு ஆதரவு பெருகிருக்கு. அது வந்து இந்த தேர்தல் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா எந்த வித பேக்கேஜும் கிடையாது, ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது அப்படின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ திமுக பக்கம் வந்தோம்னாக்கா திமுக ஸ்ட்ராங்காக இருக்கே எப்படி நீ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, திமுக வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக இந்த விவசாய கடன்கள் தள்ளுபடி பண்ணதோ இல்லை விவசாயிகளுக்குன்னு தனியாக நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய இணைப்புகள் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களை பேசியிருக்கோம். நிறைய மின்சார இணைப்புகள், புதிய இணைப்புகளை வந்துட்டு கொடுத்துருக்காங்க, இலவச இணைப்புகள்லாம் கொடுத்திருந்தாலும் கூட நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு விவசாயிகளுக்கு வந்துட்டு திமுக மீது அதிருப்தி இருக்கு. அது வந்துட்டு அவங்க சொன்ன வாக்குறுதிகள்ல இருந்து விலகினதா இருக்கட்டும், ஒவ்வொரு குறிப்பிட்ட பயிர் சாகுபடிகளுக்கும் நாங்கள் உயர்த்தி கொடுப்போம், குறைந்தபட்ச விலையை நிர்ணயிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுல இருந்து பின்வாங்கினதா இருக்கட்டும், நிறைய விடயங்கள் குடிமராமத்து தான் முறையாக செஞ்சாங்களா, அதிமுக ஆட்சி காலத்தை செஞ்சப்பட்டது தான் நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு கருத்து தெரிஞ்சு வந்து மிகப்பெரிய பணின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு குளமும் ஒவ்வொரு ஏரியும் ஒவ்வொரு ஓடையும் தூர்வாரப்பட்டது. கடைநடை, அதாவது கடைமடை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் சேர்வதற்கான வாய்ப்பும் சூழலை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. மேட்டூர் அணையில வந்துட்டு அதிக முறை தண்ணீர் நிரம்பியதும் அவருடைய காலகட்டத்தில் தான். இப்படியாக பார்த்து பார்த்து விவசாயிகளுக்கு செஞ்சாரு. அதற்கு அடிப்படை நான் சொன்னது தான். ஆக திமுக ஆட்சியில் இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்களை வந்துட்டு விவசாயிகள் சந்திச்சுட்டு இருக்காங்க. முறையான இழப்பீடு கிடையாது, அதை கடன்களுக்கு தள்ளுபடி கிடையாது. ஏன்னா விவசாயிகள் வந்துட்டு எப்பொழுதுமே நலிவற்ற ஒரு பிரிவினராக இருந்துகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்கள கவர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. அப்போ டெல்டாங்கிறது வந்து டஃபர் ஃபைட்டாக மாறுது. கடந்த காலங்களில் திமுக ஆதரவாக அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அதிமுக நீங்கள் டெல்டாவில் வந்துட்டு என்னதான் வந்துட்டு இந்த அமமுக ஃபேக்டர்லாம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் மீறி தனிப்பட்ட முறையில் அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் நோக்கி அரசியல் அதிகாரத்தை நோக்கி போனது வெகு சில சமூகங்கள் தான். உதாரணத்துக்கு அன்புமணி ராமதாஸ், இப்போ வந்துட்டு ராமதாஸ் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகம் வந்துட்டு அரசியல் அதிகாரத்தை நோக்கி தனிப்பட்ட முறையில் அந்த சமூகத்தினுடைய பின்புலத்திலிருந்து போயிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துட்டு பொதுத்தளத்தை இயங்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தாலும் அதற்கான அடிப்படை வாக்குகள் அப்படிங்கிறது வந்துட்டு ஆயதிராவிட சமூகத்தை சார்ந்த இந்த ரெண்டு சமூகம் தான் பெரும் சமூகம். அப்போ இவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு அரசு அதிகாரத்தை நோக்கி போயிருக்கிறாங்க தனிப்பட்ட முறையில். ஏன்னா தொடர்ச்சியாக வீழ்த்தப்பட்டவர்களும் அவர்கள் தான். அந்த வீழ்த்தப்பட்டதன் விளைவாகத்தான் அவங்க வந்து கிளர்ச்சியாகி இன்னைக்கு வரைக்கும் அவங்க போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. பெரிய பிரதிநிதித்துவம் இல்லாமல் இரண்டு சமூகங்களும் வந்து அல்லோலப்பட்டு இருக்கு, படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. அதனால தான் அந்த சமூகத்திலிருந்து தலைவர்கள் உருவாகிறாங்க. மற்ற த சமூகங்களுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் பிரதிநிதித்துவம், பெரும்பான்மை சமூகங்கள் சொல்றேன் நான். இப்போ நீங்கள் வந்து கொங்கு வேளாண் கவுண்டராக இருக்கட்டும், இல்லை முக்குலத்தோர் சமூகமாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்து ஏதோ ஒரு வகையில் பிரதிநிதித்துவம் கிடைக்குது அப்படிங்கிறதால அங்கேருந்து ஒரு புதிய கட்சிகள் உருவாகிறதோ, ஏன்னா எவன் எங்கே அதிகமாக பாதிக்கப்படுறானோ அங்கிருந்து தான் ஒரு கிளர்ச்சி உண்டாகும், அங்கிருந்து தான் தலைவர்கள் உருவாவார்கள், அங்கிருந்து தான் வந்துட்டு அரசியலை நோக்கிய பயணம் நடக்கும் அப்படின்னும் பொழுது அப்போ நிறைய சமூகங்கள் இருக்காங்க இல்லையா? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு சமூகங்கள் இருக்கு. அந்த சமூகங்கள் இருக்கக்கூடியவங்க டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்துட்டு அதிமுகவை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த ஃபேக்டர்லாம் சேர்ந்து வந்துட்டு டெல்டா பகுதியில் அதிமுகவுக்கு வலு சேர்க்குது. டெல்டாவில் இவ்வளவு, அதாவது இத்தனை ஆண்டு காலம் வந்துட்டு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக கடந்த ரெண்டு தேர்தலாக வந்துட்டு திமுக ஆதிக்கம் செலுத்தி வந்த சூழலில் இப்போ அது உடைய போகுது, உடைபடுது அப்படிங்கிறதான் அதுக்கு முக்கியமான காரணம். மேஜர் ஜங்க் ஆஃப் ஓட்ஸ் வந்துட்டு அதிமுக பக்கம் நகருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொன்று, நீங்கள் இப்போ பிரச்சனை நடந்துக்குது அப்படின்னா கூட எதிர்கட்சி தலைவர் நேராக டெல்டாவுக்கு களத்துக்கே போனார். அப்போ இந்த நம்பகத்தன்மை வந்துட்டு அவர் பெற்றிருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு மண்டலத்தையும் நம்ம பார்த்தாச்சு. வடக்கு மண்டலத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக கெஜ்ஜு கொடுத்துருக்கோம், தெற்கு மண்டலத்தில் திமுக கெஜ்ஜு கொடுத்துருக்கோம். Kongu cake walk for A D M K, Chennai cake walk for D M K, delta tough ஃபைட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இன்னைக்கான சூழலில் இன்னும் தேர்தல் கூட்டணிகள்லாம் முழுமையடையாத சூழலில் இந்த ஒரு ஒரு பார்வையை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த ஒரு மக்கள் கருத்து கணிப்பை நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் எப்பயுமே இந்த ஆன்டி இன்கம்பன்சி, சைலண்ட் ஆன்டி இன்கம்பன்சியை நம்ம கணிக்கவே முடியாது. அப்படி கணிக்க முடியாத சூழலில் பல நேரங்களில் வந்துட்டு ஆளுங்கட்சி வந்து சுத்தமாக காணாமல் போயிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அது எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குங்கிறத நம்ம நுட்பமாக கவனிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தை ஒருத்தர் விஷம் குடிச்சு இறந்து போயிருக்கிறாப்புல. இது இல்லாமல் நேற்று வந்துட்டு ஒரு ரெண்டு நாட்களுக்கா முன்பு ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர் போராட்டம் நடந்துகிட்டு இருந்தது. அதில் சில பேர் வந்துட்டு கூவத்தில் இறங்கி குதிச்சு போராட்டம் பண்ணாங்க. அதில் ஒருத்தர் இறந்து போனார். இப்படி நிறைய போராட்டங்கள், அதாவது ஜாக்டோ ஜியோ அமைப்பு போராட்டம் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டங்கள்லாம் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கான யுக்திகளை வந்துட்டு ஆளுங்கட்சி அரசாங்கம் கையாண்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் எடுபடுமா எலெக்ஷன்ல, மக்கள் அந்த அளவுக்கு தெளிவற்றவர்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்வியா இருக்கு. ஆக இந்த எதிர்ப்பலைங்கிறது இல்லாம இருக்கிறது மாதிரி ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்குல்ல, அதற்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊடகங்கள். ஊடகங்கள் அதிமுக ஆட்சி செஞ்சாலும் அதிமுகவை தான் பலவீனப்படுத்துவதற்கான முயற்சி எடுப்பாங்க. அதிமுக எதிர்கட்சியாக இருந்தாலும் அதிமுகவை நோக்கியே தான் அவங்களுடைய கேள்விகள் இருக்கும். இது வந்துட்டு ஒரு விசித்திரமான ஒரு ஊடக கட்டமைப்பு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அந்த விசித்திரமான கட்டமைப்புகள்லாம் உடைச்சி பல நேரங்களில் அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் அவங்க வந்து ஸ்மார்ட்டாக கிரவுண்டில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சி அறுவடை பண்ணுவாங்க. ஆக அந்த ஆன்டி இன்கம்பன்சி இல்லை அப்படிங்கிற ஒரு தோற்றம் மட்டும்தான் இருக்கு. இருக்கா இல்லையாங்கிறது கிரவுண்டில் நீங்கள் மக்கள்கிட்ட போய் உரையாடும் போது தான் தெரியும். ஆக இதுதான் சூழல். Not an easy election for both D M K and A D M K. More or less இந்த ஆன்டி இன்கம்பன்சியை அறுவடை பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி அதிமுக அதிகமாயிட்டே போகுது. தேர்தல் நெருங்க நெருங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நேரங்களில் பார்த்துருக்கோம், யார் எதிர்கட்சி அரசியல் பண்ணாலும் விஜய் பண்றாரு, சீமான் பண்றாரு, யார் பண்ணாலும் சட்டமன்றம்னு வரும்பொழுது எப்படியாவது இந்த ஆட்சியை நீக்கணும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னாக்கா அது ஒட்டுமொத்தமாக அதிமுக பக்கம் தான் சாயும். அப்படி சாஞ்சா அதிமுக பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா பல பகுதிகளை நான் சொன்ன இந்த நிறைய ஜோன்ஸ்லையும் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கணிப்புகளை தாண்டி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சூழல் தான் இருக்குது. ஆனால் டிஎம்கேக்கு இது ஈஸியாக இருக்க போகிறது கிடையாது அஞ்சு வருஷம் ஆட்சிக்கு அப்புறம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வையாக இருக்குது. மீண்டும் நல்ல காணொலி உங்களை சந்திக்கும். உங்களை விடைபெறுவது உங்கள் நண்பன் நண்பன் தமிழரசன். Tata, bye bye.